ஈரோடு தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷ் சென்னிமலை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அத்தம்பபாளையம், வெள்ளப்பாறை, அண்ணாநகர், சாணார்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் திறந்த வாகனத்தில் சென்ற வாக்கு சேகரித்த அவர் பின்னர் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்தால் தங்கம் விலை கட்டுக்குள் கொண்டு வரப்படும் என்றும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் எனவும் கூறினார்.
இந்த தேர்தல் விலைவாசி குறைக்கிறதுக்கான தேர்தல். எப்படி விலைவாசி குறையும் நீங்க ஒரு நிமிஷம் சிந்திங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி வர்றாரு ஆட்சிக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் கோர்றாங்க. அன்னைக்கு சிலிண்டர் விலை என்ன, பெட்ரோல் விலை என்ன, கேஸ் விலை என்ன, டீசல் விலை என்ன? சிலிண்டர் அன்னைக்கு முந்நூறு ரூபா, பெட்ரோல் அன்னைக்கு அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபா, டீசல் ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா. இன்னைக்கு விலை என்ன? தங்க விலை என்ன? பத்தாயிரம் ரூபா இருந்த தங்கம் அஞ்சு வருஷத்துக்குள்ள இன்னைக்கு தங்கம் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா வந்துருச்சு. பெட்ரோல் நூத்தி அஞ்சு ரூபா வந்துருச்சு, டீசல் தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்துருச்சு, கேஸ் ஆயிரத்தி இரநூறு ரூபா ஆயிருச்சு. கொஞ்சமா சிந்திச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில உங்க கண்ணு முன்னாடியே உங்களுடைய பொருளாதாரத்தை புரட்டி போட்டுருச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.